என்றால் நான் பிறந்து நான் வளர்ந்து இந்நிலைக்கு இருக்கும் தருணத்திலே என் தாய் மூகாம்பிகாவுடைய அருள் பெற்று என்னுடைய மூன்று பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி இந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய பல இன்னல்களை சந்தித்து இங்கு வரக்கூடிய மக்கள் அனைவரும் என் மக்களாக பாவித்து என் வயிற்றில் பிறக்காத பெண் பிள்ளைகள் எத்தனையோ, அளவற்ற பெண் பிள்ளைகள் எனக்கு அம்மா என்று ஓடி வந்து என்னுடைய காலை பிடித்து விடக்கூடிய மக்களை நான் வைத்திருக்கக்கூடிய பாக்கியம் நான் பெரும் கோட்டீஸ்வரியாக எண்ணிக்கொள்கின்றேன். இந்த இருப்பிடத்தில் இருந்து தாய் மூகாம்பிகாவுடைய அருள் பெற்று அவர்கள் மூலியமாக அன்னையுடைய நாமத்தை கூறி கையில் திருசாம்பலை எடுத்து எல்லோரும் நல்லா இருக்கணும் அம்மா அப்படின்னு வேண்டி கொடுக்கிற திருசாம்பல் மூலியமாகவே அனைவருக்கும் கிடைக்கும். ஏன் அப்படின்னா, பெரிது பெரிது புவனம் பெரிது புவனமோ நான்முகன் படைப்பு நான்முகனோ கரியமான் தும்பியில் பிறந்தோன் கரியமானோ அலைக்கடலில் துயலோன் அலைக்கடலோ குருமுனியின் கமண்டலத்தில் அடக்கம் குருமுனியோ இப்புவியில் சிறு மண் புவியோ அரணுக்குள் ஒடுக்கம் அரணோ ஈசனுக்குள் இருக்கக்கூடிய செரிபாதியாக விளங்கக்கூடிய உமையவள் தான். ஈசனோ அப்படின்னு கேள்வி கேட்கும் பொழுது ஈசன் நல்ல தொண்டர் உள்ளத்திற்குள் ஒடுக்கம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அனைவருடைய மனதை சிவன் குடிக்கொண்டிருக்கக்கூடிய இருப்பிடமாக வைத்திருக்கும் அந்த பாக்கியத்தை நான் பெற்றிருக்கிறேன் என்று நானே கர்வத்துடன் கூறுவேன். ஏனென்றால் யார் எந்த தருணத்திலும் நித்யா கூறியதை போல் இரவு நேரமாக இருந்தாலும் நள்ளிரவாகவே இருந்தாலும் கூட அவர்கள் பிரச்சனை என்று வந்துவிட்டால் என்னால் தாங்க முடியாது. ஆனால் நான் இல்லத்தில் மூன்று பிள்ளைகளுக்கு கட்டுப்பட்டவன், ஒரு கணவனுக்கு கட்டுப்பட்டவன். அவர்களையும் மீறி என்ன செய்வது என்று தெரியாமல் தத்தளித்து அவர்களுக்கு தேவைய உதவியை நான் செய்வேன். அது உண்மைதான். ஏனென்றால் அது என்னால் நான் பிறந்த, அதுதான் கூறிவிட்டேன், நான் பிறந்த பலனை அடைந்து விட்டேன் என்று கூறிவிட்டேன். இந்த கணமும் எனக்கு ஏற்பட்டாலும் கூட மிக மகிழ்ச்சியாக கொள்வேன் என்றுதான். ஏனென்றால் மக்களுடைய மனதில் இருக்கின்றேன் என்ற பொழுது மிகவும் ஆனந்தம் அடைகின்றேன். இப்பொழுது இங்கு என்னுடைய சகோதரியாக விளங்கக்கூடியவர்கள் உரைத்த சொல்லாகப்பட்டது உண்மைதான். ஒரு ஒரு பெண்களும் தனியாக வாழக்கூடிய பெண்களாக இருக்கக்கூடியவர்களாகவும் இல்லத்தில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சிறிய பெண்களாக இருந்தாலும் அனைவரும் தைரியத்துடன் இருக்க வேண்டும். அவரவருடைய சொந்த காலில் நிற்க வேண்டும் என்ற எண்ணத்தை அவர்களுக்குள் வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த நம்பிக்கை அவர்களுக்குள் இருக்க வேண்டும். அதுபோல்தான் இங்கு வந்திருக்கக்கூடியவர்கள் அனைவருமே, நித்யா ஒரு லாயர், எல்லாருமே பணி செய்யக்கூடியவர்கள் தான். முதலில் பேசிவிட்டு சென்ற ஜெயகார்த்திகா ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். அவர்களுக்கு ஒரு பெண் ஒரு பிள்ளை இருக்கிறார். குடும்பத்தை பார்த்து கொண்டாலும் பொது சேவைக்கென்று அவளும் இறங்கியிருக்கின்றார். அனைவருமே அத்தனை பேரும் நல்லா இருக்கணும்ன்ற எண்ணத்தோட நம்ம சமூகத்துல இறங்கும் பொழுது நல்லதா எல்லாருமே இருப்போம். ஆன்மீகம் என்பது நமக்கு வந்து தேவையானது ஒன்று. ஆன்மீகம் கொள்ளும் பொழுதுதான் தவறு நேராமல் நாம் வழி நடத்தி செல்லக்கூடியது ஆன்மீகம் மட்டுமே தான். எதற்கு நான் கூறுகிறேன் என்றால், ஆன்மீகத்தில் அனைவருமே ஈடுபட்டு விட முடியாது. கடவுள் எண்ணினால்தான் அவர்களை அழைக்க முடியும். நீங்கள் அமரலாமே, கால் வலிக்குது. உட்காரு, உட்காரு, உட்காரு. அனைவரால் முடியாத காரியம். ஏனென்றால் இறைவன் எண்ணினால்தான் அவருடைய பக்கமாக நம்மளை இழுத்துக் கொள்வார். அப்பொழுது அவர் அருகில் இருக்கக்கூடிய பாக்கியம். நால்வருக்கு சிவபெருமானுக்கு முன் செல்லக்கூடியவர்கள் நான்கு. அந்த நால்வர்கள் மட்டும்தான் மிகவும் வலிமை மிக்கவர்களாக இருந்தார்கள். நால்வர் என்று கூறியது ஒவ்வொரு பிள்ளைகளுமே அவர்களுடைய நாமத்தை கூறும் பொழுது அறிவாற்றல் மிகவும் பெருகும். கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அறிவாற்றல் மிகவும் பெருகும். எந்த சிந்தனையில் நாம் சந்திக்கக்கூடிய ஒரு ஒரு தினத்திற்கும் ஒரு ஒரு சிந்தனையில் மேற்கொண்டாலும் கூட அந்த சிந்தனைகளை நல் சிந்தனைகளாக கொண்டு செல்வதுதான் ஆன்மீகம் என்பது. அந்த நால்வர் பெயர் என்னவென்றால் திருஞான சம்பந்தர், அப்பர் பெருமான், மாணிக்க வாசகர், சுந்தரர். இந்த நால்வரையும் நான் எதற்கு குறிப்பிட்டேன் என்றால், திருஞான சம்பந்தருக்கு அன்னையாரே பாலை கொடுத்தார். மதுரையில் மீனாட்சியாக அமர்ந்திருக்கும் தருணத்தில் தந்தையுடன் சென்ற ஐந்து